ஹலோ பீப்புள்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான சண்டே மார்னிங். இவ்வளோ ஒரு சந்தோஷம். பொதுவாக ப்ரமோக்காக வெயிட் பண்ணி பயந்துட்டு இருப்போம். ப்ரமோவுமே நமக்கு ஹாப்பியாக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு நினைவுகளோட இன்றைக்கான ஓ சொல்றியா ஓ சொல்றியா உண்மையுமே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு இந்த இதில் சொல்லணும் அப்படின்னா, ஷில்பா வந்து ரொம்ப சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு டைலாக்ஸாகவே கொடுத்துருந்தாலும் அதை வந்து அந்த டைமில் ஆன் ஸ்பாட்டில் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷாத்திகா அண்ட் லக்ஷ்மி பிரியாவோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் எனக்கு ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது. என்னென்னா, இதை பஸரை ப்ரெஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த பொருளை எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய எல்பி சொல்கிறத ஷாத்திகா கேட்டாங்க. ஃப்ரெண்டுனா இப்படி தான் இருக்கணும். ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது அந்த பாடல் பாடும்போதுமே தெரிஞ்சுது. ஸோ ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. சொல்லவே வேண்டாம், நம்மளோட ஹீரோ உண்மையுமே எப்போவுமே அவர் ஹீரோ தான் நமக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவரோட லுக்லேயே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக நமக்கு ஒரு புத்துணர்வை ஏற்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். சுவாமி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தார். இதில் சுவாமியாகவும் இருந்தார், விஜயாவும் இருந்தார். ஸோ இந்த இடத்துல வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்துட்டு ஷில்பா வந்து அந்த மாமி கேரக்டர் வரும்போது அவரும் என்ஜாய் பண்ணார். பட் இருந்தாலும் ஃபேன்ஸு கண்டு பயம் இருக்குது, விகா ஃபேன்ஸ் மேலே இவ்வளோ பயமா அப்படின்ட்டு. கடைசியில் வந்து காவேரி தான் வேணும் அப்படின்னு அவரோட ஸ்டேட்மெண்ட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ருத்ரனோட அந்த ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் நமக்கு ஏற்கனவே கெஸ் பண்ணிட்டோம், ஒரு அவர் வந்திருக்காரு அப்படிங்கிறது நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து கிடச்சிருச்சு. ஸோ செலிப்ரிட்டி யார் வராங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம அவர் தான் அப்படின்னு எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க ஏறக்குறைய. ஸோ அதனால் அதில் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இல்லை அப்படின்னாலும் அவர் வந்து சர்ப்ரைஸ் தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான விஷயம் அதில் வின் பண்ணது. எனக்கு தெரிஞ்ச சுவாமிக்கு மட்டும் தான் இல்லை, கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே வின் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அவர் நம்மளுடைய ஹார்ட்டை வின் பண்ணிட்டு தான் இருக்கார். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கான்செப்ட், நிறைய விஷயங்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. பிரியங்காவை அவங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறது, அப்புறம் அவங்க சொல்கிற அந்த கொஷினுக்கு அவங்களோட ரியாக்ஷன், அது மாதிரி நிறைய விஷயங்கள் அதெல்லாம் நான் மென்ஷன் பண்ணி சொல்ல, அது மாதிரி நல்ல ஜாலியாக இருந்துச்சு. உண்மையுமே சொல்லணும்னா மத்தியானம் பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு ஒரு ஷோ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஷோ முடிகிறதுக்குள்ளே செரிமானம் ஆகிடும். அவ்வளோ ஒரு ஜாலியான ஒரு ஷோ அப்படின்ட்டு ரொம்ப சிரித்து ரசித்து அவங்க அந்த ப்ரெசன்ஸ் வர்றதே நமக்கு ஹாப்பி. அதில் அவங்க சந்தோஷத்தை மட்டும் கொடுக்குறாங்கன்னா இன்னும் ஹாப்பி அப்படிங்கிறது தான். ஸோ குட்டி குட்டியாக டான்ஸ் அப்படின்ட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஷோ நிச்சயமாக ஒரு ஸ்பெஷல். 1:30க்கு பாருங்கள். இதனுடைய டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகிறது அப்படிங்கிறது இருக்குது. கடைசியாக பிரியங்கா ஒன்று சொன்னாங்க பார்த்தீங்களா, பொதுவாக எந்த ஷோ லான்ச் பண்ணாலுமே மகாநதி டீமை எதிர்பார்ப்போம் அப்படின்ட்டு ரசிகர்கள் எதிர்பார்க்காங்க. அந்த கமெண்ட்ஸ்லேருந்து அந்த அளவுக்கு அந்த ஷோக்கான இம்பார்ட்டன்ட் அவங்களுடைய வருகை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நிறையா முறை வைப் பண்ணியிருந்தாலும் அந்த சந்தோஷம் அப்படின்னு பிரியங்கா அந்த கடைசியாக பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இப்படி மகாநதியில் வராங்க அப்படிங்கும்போது அந்த கமெண்ட் செக்ஷன் மட்டும் தெரிக்க விடக்கூடாது, டிஆர்பியுமே தெரிக்க விடணும். அது ஒவ்வொரு இடங்கள்லையும் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஹாட் ஸ்டார்லேயுமே ட்ரெண்டிங் வராங்க அந்த ஷோ அவங்க வந்தாங்கன்னா அப்படிங்கிறது தான். ஸோ இருந்தாலும் டிஆர்பிலையும் பூஸ்டப் ஆகணும். ஸோ மறக்காமல் இப்போ பார்த்ததை அவ்வளோ சந்தோஷம் இருக்கலாம், மறுபடியும் சந்தோஷப்படுறதுல என்ன தப்பு? அதனால் முழுக்க முழுக்க டிவியில் பாருங்கள் 1:30க்கு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.